Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃபிஷ் அக்வாரியம் வீடியோ எடுத்திருக்கோம். இந்த வீடியோக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மீன் வளர்க்க ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம மதுரை செல்லூர் அஹிம்சாபுரம் மெயின் ரோட்டில் இருக்கிற தீபம் அக்வாரியமில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எல்லா டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ்ஷும் பேர் வந்து ரொம்பவே கம்மியான விலையில் வாங்கலாம். இங்கே என்னென்ன வகையான மீன்கள் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே லவ் பேர்ட்ஸ், காக்டைல், கலர் கோழியும் சேல்ஸ்க்கு வச்சுருக்காங்க, அதுவும் கம்மியான விலையில். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கட் பீஸ் எவ்வளோ சொல்கிறீங்க? பேரு 20 ரூபா, பேர் 10 ரூபா. பீடிங் கோல்டு அதுவும் பேர் 10 ரூபா தான்.
இந்த
இது 15 ரூபா ஜோடி.
இதெல்லாம் குட்டியா இல்ல பேரண்ட்ஸ்?
இல்லை, இதுலவே ப்ரீடிங் பண்ணலாம்.
ஓ, பேரண்ட்ஸ்.
பேரண்ட் சைஸ் தான். இது கோல்டுலேயே கொஞ்சம் பெரிய கோல்டு.
இந்த ஃபிஷ்
இது கோல்டு ஃபிஷ்ஷு, கலர் டெட்ரா எல்லாமே பேர் 30 ரூபா. பலூன் பிளாட்டி பேர் 30 ரூபா. ஏஞ்சல்கா, ஏஞ்சல் பேர் 40 ரூபா.
ஏஞ்சல்.
அதுலேயே கொஞ்சம் பெரிய பேர் இருக்குது, பேரண்ட் சைஸ் ஏஞ்சல் இருக்குது.
ஓ, அது வந்து குட்டி.
ஆமாம், இது கொஞ்சம் பெருசு பேரண்ட் சைஸு.
இது பேரண்ட்.
இது விடோக்கா, கலர் விடோ, பேர் 50 ரூபா வரும்.
பேர் 50 ரூபா.
பேர் 50 ரூபா. இது கட் பீஸு, இது ஒயிட் கட் பீஸு,
இது பேரு
பேர் 50 ரூபா தான்.
இம்போர்ட்டட் குட்டி.
ஆமாம், இம்போர்ட்டட் கட் பீஸு. இது albino cat, red tail cat fish, albino cat fish இருக்குக்கா.
இது பேரு 100 ரூபாய்.
பேர் 100 ரூபாக்கா.
சொல்லுங்க.
இது மாலிக்கா, black molly, white molly, orange molly, 3 molly இருக்குது. பேர் 30 ரூபா வரும். பிளாக் சார்க்கு இருக்குது, அதுவும் பேர் 30 ரூபா வரும்.
ஒரு பேர் 30 ரூபாய்.
பேர் 30 ரூபா. இது பிளாக் சார்க்கு இருக்குது, கொய் இருக்குது, பேர் 40 ரூபா வரும்.
இது பிளாக் ஷார்க்கா? கொய் ஃபிஷ்
கொய். கிரீன் டைகர் இருக்குது, ரெட் டைகர் இருக்குக்கா. பேர் 60 ரூபா வரும்க்கா.
60.
பேர் 30 ரூபா வரும். ரோசி சார்க், ஒயிட் சார்க் பெருசுக்கா, ஒயிட்டு.
ஷார்க்லே ஒயிட்
ஒரு கொய் இருக்கு, கொய் காப்பு பெருசு இருக்கு. ஃப்ளோரான் இருக்கா?
ஃப்ளோரான்.
ஃப்ளோரான் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்மக்கிட்ட எவ்வளோ?
50 ரூபாலேருந்து இருக்குக்கா.
50 ரூபாய்.
50 ரூபால இருக்கு.
அதோட சைஸ் பொறுத்து, அதோட க்ரோத் பொறுத்து இருக்கு.
சைஸை பொறுத்து ரேட்டு கூடும். ஆமாம்.
இது வந்து எல்லோ ஃப்ளோரான், பெருசு அடல் சைஸ்.
ஆ பெருசு.
இது வந்து ஃப்ளோரானோட குட்டி.
குட்டி. அல்பினோ ஜெயின் கெவுரா, கெவுரா ஃபிஷ்.
இதெல்லாம் சிங்கிளாக தான் வரும்.
நான் சிங்கிளாக தான் வளர்க்கணும். ஏர் தேவையில்லை, பவுல்லே வளர்த்துக்கலாம். இது அரவணாக்கா, சில்வர் அரவணா.
பரவாயில்ல. இந்த வாஸ்து மீனுங்கிறாங்களே அதான்.
வாஸ்து மீன்.
வாஸ்து மீன் நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ?
900 ரூபால இருக்குக்கா. 850, 900.
900 ரூபாய். இந்த மீன்
கோல்டன் ஆஸ்கர்க்கா.
கோல்டன் ஆஸ்கர்
ஆஸ்கர். பிராணா இருக்கு, டாலர் இருக்கு.
இதுக்குள்ளே இருக்கு.
ஆமா, ஜுவல் ஃபிஷ் இருக்கு அதுக்குள்ள.
12 பீஸ். இதெல்லாம் பேர் எவ்வளோ வரும்?
பேர் 150 ரூபா.
இது என்ன ஃபிஷ் தான்? இந்த
பீட்டா ஃபிஷ்லேயே ஸ்மால்க்கா, ஃபீமேல் பீட்டா.
இதெல்லாம் பேர் எவ்வளோ?
பேர் 20 ருபீஸ்க்கா. மேல இருக்கிறது ஆப்பிரிக்கன் பேர்ட்ஸு.
இதா?
அந்த இது க்ரீனு. இது ஃபிஞ்சஸ். இது லவ் பேர்ட்ஸு.
இதுவும் பேர்லாம் உங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
பேர் வாங்கிக்கலாம்.
இது வந்து காக்டெயில்.
காக்டெயில்.